குலதெய்வமே முதன்மை தெய்வம். ஓம் ஸ்ரீ கருணாம்பிகா சமேத ஸ்ரீ தண்டீஸ்வரரே போற்றி. ஜோதிடம் எனும் மகா அற்புத கலையை கற்றுத்தந்த அனைத்து குருமார்களுக்கும் மானசீக குருமார்களுக்கும் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். இப்போ இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா காரகோபாவனாஸ்தி. காரகோபாவனாஸ்தி அப்படின்றது என்ன? ஒரு ஜாதகத்தை ஒரு நம்ம பராசர ஜோதிட முறையை பொறுத்த வரைக்குமே 12 பாவகங்களுக்கும் பலவிதமான காரகத்துவங்கள் இருக்குது. அதே நேரத்துல 9 நவகிரகங்களுக்குமே காரகத்துவங்கள் இருக்குது. இப்போ இந்த ரெண்டும் ஒரே கோட்டில் இணையிறப்ப அந்த விஷயம் வந்து காரக பாவனாஸ்தி அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். அதுல விதி விலக்குகள் இருக்குது. இது வந்து நம்ம ஒரு பொதுவான ஒரு பாயிண்ட்ல ஒரு சில காரக பாவனாஸ்திகளுக்கு மட்டும் ஒரு சின்ன விளக்கம் கொடுத்துடலாம், சரியா? இப்போ இந்த மாதிரி இணையறனால மட்டுமே அது காரக பாவனாஸ்தியானா அப்படி கிடையாது. ஏன் அப்படின்னா அந்த பாவகத்துல இணையக்கூடிய கிரகத்தோட காரக பாவனாஸ்தி அப்படின்றது அந்த பாவக அதிபதியோட பலத்தை பொறுத்தும் இருக்கு. அப்போ அந்த கிரகத்தோட காரக பாவனாஸ்தி வேலை செய்யறதுக்கு அந்த பாவக அதிபதியோட ஸ்தான பலம் முக்கியம். அதே நேரத்துல அந்த கிரகத்துக்கு சாரம் கொடுத்த கிரகத்தோட பலமும் நம்ம கவனிக்கணும். இந்த மாதிரியான நிறைய பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்க்குறப்பதான் அது வந்து எந்த மாதிரி வந்து ஒரு காரக பாவனாஸ்தி உண்மையாலுமே அது காரக பாவனாஸ்தியா இல்லை அது காரக பாவனாஸ்தியை நம்ம பெருசா கவனிக்க தேவையில்லையா அப்படின்ற ஒரு தெளிவுக்கு நம்ம வர முடியும். ஏன் அப்படின்னா இப்போ ஒரு உதாரணமா நம்ம வந்து குருவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆகச்சிறந்த சுபகிரகமா நம்ம வந்து அவரை சொல்றோம். அவரு லக்னத்துக்கு 5ல இருந்தா காரக பாவனாசின்றது பொதுவான ஒரு விஷயம். ஆனா அதே குரு பகவான் நல்ல ஸ்தான பலத்தோட இருக்க,
ஒரு உதாரணத்துக்கு ஐந்தாம்
குரு தனிச்சே இருந்தாலுமே அவர் நல்ல ஸ்தான பலத்தோட
வீடு கொடுத்த கிரகம் ஆட்சி
இருக்காரு, அவருக்கு சாரம் கொடுத்த கிரகமே நல்ல விதத்துல இருக்காங்க அப்படின்றப்ப அந்த காரகோபாவனாஸ்தி ஜாதகருக்கு கிடைக்க வேண்டிய பலனை கெடுக்காது. என்ன விதத்துல அப்படின்னா குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்துல பலனை கெடுக்காதுன்றதுல நம்ம ஒரு தெளிவுக்கு வந்துக்கலாம். இதே 5ஆம் இடத்துல குரு இருக்கிறப்ப அவர் கூட வீடு கொடுத்த கிரகமும் இருக்கிறப்ப குரு தனிச்சு இருக்க மாட்டாரு. அதனால 5ஆம் இடத்ததிபதியும் நல்லா இருக்காரு, 5ஆம் இடமும் நல்லா இருக்குது, குருவும் நல்லா இருக்காருன்றப்ப அது நல்லாவே இருக்கும், சிறப்பாகவே இருக்கும். அதுல எந்த விதத்துலயும் மாற்று கருத்து இல்லை. அப்ப என்னதான் வந்து இந்த காரக பாவனாஸ்தி செய்யும் அப்படின்னா, இப்போ குழந்தை சம்பந்தமா நம்மளுக்கு இருக்கிற ஒரு எதிர்பார்ப்புல சின்னதா ஒரு அந்த எதிர்பார்ப்பை முழுசா பூர்த்தி அடையாம ஒரு விஷயத்த செய்யும். ஒரு உதாரணமா சொல்லணும் அப்படின்னா சிலருக்கு வந்து முதல் குழந்தை வந்து ஆண் குழந்தையா பிறக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனா 5ல குரு இருக்கிறவங்களுக்கு முதல் குழந்தை பெண் குழந்தையா இருக்கும். இது வந்து காரக பாவனாசி தான். ஏன் அப்படின்னா இப்போ ஐந்தாம் பாவத்தை குரு பார்த்தாருன்னா ஆண் குழந்தையா இருக்கும். அதுக்குமே நிறைய விதி விலக்குகள்லாம் இருக்குது. உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்துல இந்த ஒரு பாயிண்ட்டை மட்டுமே வச்சு நம்ம பார்க்கவும் முடியாது, அந்த விதத்துல பலனும் இருக்காது. சரிங்களா? ஐந்தாம் பாவக அதிபதியோட குருவோட தொடர்பும் குழந்தை பிறப்புல நிறைய விஷயங்களை செய்யும். ஆனா அஞ்சுல குரு இருந்து அவர் வந்து காரகபாவனாஸ்தி அப்படின்ற ஒரு கேட்டகரியில மட்டும் அப்படின்ற ஒரு விஷயத்துல மட்டும் நம்ம பாக்குறப்ப குழந்தை பிறப்புல தடை இருக்கும், குழந்தை பிறக்கிறதுல வந்து ஏதாவது பிரச்சனை இருக்கும் அப்படிலாம் இருக்காது. குழந்தை ஆரோக்கியமான அருமையான அழகான சிறந்த குழந்தையை பிறக்கும். ஆனா அந்த குழந்தை ஜாதகர் எதிர்பார்த்த ஒரு முதல் குழந்தையா இருக்காது. ஓகேங்களா? ஒரு ஆண் குழந்தை எதிர்பார்க்குறாங்களா பெண் குழந்தையா இருக்கும். இல்லை பெண் குழந்தை தான் ரொம்ப ஆசைப்பட்டு எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா அப்போ ஆண் குழந்தையா இருக்கும். ஜாதகர் எதிர்பார்க்கறதுக்கு அப்படியே நேர் எதிரில் இருக்கும். சரியா? இதே நேரத்துல குருவே அங்கிருந்து அவரே தனிச்சே இருந்தாலுமே அவருக்கு ஸ்தான பலம் கொடுத்த கிரகங்களான வீடு கொடுத்த கிரகமும் நட்சத்திர சாரம் கொடுத்த கிரகமும் பலமா இருக்காங்க அப்படின்னாலும் காரகபாவனாஸ்தி பெருசாலாம் வந்து வேலை செய்யாது. சரிங்களா? இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ஐந்தாம் இடத்துல குரு இருக்கனால மட்டுமே வந்து குழந்தை பிறப்புல மட்டுமே வந்து இந்த மாதிரியான ஒரு மாற்றம் இருக்குமா அப்படின்றத தாண்டி இன்னொரு விஷயமும் இருக்கு. என்ன அப்படின்னா, அந்த குழந்தையோட பிறப்பு நான் சுகப்பிரசவமா இல்ல அறுவை சிகிச்சை மூலமா பிறந்ததான்றதையும் நம்ம இந்த காரகபாவனாசியில நம்ம தாராளமா எடுத்துக்கலாம். இதுல தெளிவாவே தெரிஞ்சிடும். சரிங்களா? இதை தவிர்த்து காரகபாவனாசியில இன்னொரு உதாரணமா நம்ம பார்த்தோம்னா, ஒரு லக்னத்துக்கு மூணாம் இடம் அப்படிங்கிறது சகோதரனை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், இளைய சகோதரத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இந்த இடத்துல வந்து செவ்வாய் வந்து இருக்காரு அப்படின்றப்ப அது வந்து சகோதரன் இருக்க மாட்டாரு, இல்ல அந்த தசா காலங்கள்ல சகோதரருக்கும் ஜாதகருக்கும் சங்கடங்கள் இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? அதெல்லாம் அப்படிலாம் நேரடியெல்லாம் நம்மளாம் எதுவுமே எடுத்துக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு தனிப்பட்ட ஜாதகருக்குமே ஒவ்வொரு மாதிரியான பலன்கள் மாறும். இந்த ஒரு உதாரணத்துக்கு மேஷ லக்னம், லக்னத்துக்கு 3ல வந்து செவ்வாய் இருக்காரு, அவரே லக்னாதிபதியா வருவாரு, அவர் வந்து 3ல இருக்காரு அப்படின்றப்ப இளைய சகோதரனான உடனான உறவு வந்து நல்லா இருக்காது அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா புதனோட ஸ்தான வலுவையும் நம்ம அங்க பார்க்கணும். புதன் எப்படி இருக்காரு அப்படின்றத பொறுத்து தான் அங்க இளைய சகோதரன் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஒரு உதாரணத்துக்கு செவ்வாய் வந்து வக்ரமே ஆயிருக்காரு அப்படின்னா அப்ப இளைய சகோதரன் இருப்பாரு அப்படின்றத நம்ம தாராளமா எடுத்துக்கலாம். அவர் நேர்வழியில இருக்காரு அப்படின்னு, நேர்கதியில இருக்காரு அப்படின்னா அப்போ வந்து அவர் இளைய சகோதரன் இருக்க மாட்டாருன்னா அப்படிலாம் நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா இந்த இடத்துல செவ்வாய் வந்து சகோதரனை தராம சகோதரியவும் தரலாம், இளைய சகோதரியவும் தரலாம். சரியா? இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. இப்போ இதே விஷயத்துல அவர் அங்க இருக்காரு, அவருக்கு வந்து ஒரு குருவோட பார்வை இருக்குது அப்படின்ற ஒரு விஷயமோ இல்ல சுக்கிரனோட பார்வையோ இணைவோ இருக்கு அப்படின்ற பட்சத்துல அதுவுமே வந்து இளைய சகோதரனாவே கிடைக்கும். அப்போ இந்த மாதிரியான விதி விலக்குகளும் இருக்குது. எந்த அளவுக்கு விதி முக்கியமோ அதை விட அதிகமா விதி விலக்குகள் முக்கியம் அப்படின்றது எப்பயுமே தெளிவா வச்சுக்கணும். இது மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்குமே நிறைய விதமான காரகங்கள் பாவனாஸ்திகள்லாம் இருக்கிறப்ப அதுக்கு விதிவிலக்காகவும் நிறைய விஷயங்கள் இருக்குன்றத நம்ம இந்த ஒரு சின்ன வீடியோ மூலமா ஓரளவுக்கு உங்களுக்கு தெரியப்படுத்தியிருப்பேன்னு நம்புறேன். RG Astro வியூவர்ஸுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும்.